தமிழகத்தை சென்யார் என்கிற புயல் பொறுத்த வரைக்கும் நவம்பர் இறுதியில தாக்குவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. காற்றுடைய வேகத்தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். ஏன்னா நீண்ட நாட்களுக்கு அப்புறம் ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது வரப்போகுது. நிச்சயமாக அது ஒரு தீவிர நிகழ்வாக தான் இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஏன்னா நமக்கு அக்டோபர்ல பெய்த மழை, அதுக்கப்புறம் சரியாக நமக்கு பெரிதளவுல மழை எதுவுமே வரவே இல்லைங்க. கடலோர மாவட்டங்களாகட்டும் டெல்டாவாகட்டும் எங்க பார்த்தாலும் மழை இல்லாத ஒரு சூழ்நிலை. நிறைய இடங்கள்ல எங்களுடைய பயிர்கள் எல்லாம் காய்ந்து விட்டது அப்படிலாம் வேற கமெண்ட் செக்ஷன்ல போட்டிருந்தாங்க. சரியான மழை பொழிவில்லை, விவசாயிகள் நிறைய இடங்கள்ல நாங்கள் மழை நம்பி விவசாயத்தை பண்ணோம், அதனால எங்களுடைய விவசாயங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சில கமெண்ட்ஸை சில மாவட்டத்துல இருந்து நம்ம தொடர்ந்து கேட்டோம். அப்போ நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது எப்போ வரப்போகுது, சென்யார் என்கிற புயல் எப்பொழுது நம்ம தமிழகத்தில் கரையை கடக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஒரு சில பேர் சொல்லியிருந்தீங்க எங்களுக்கு புயல் வேண்டாம், மழை மட்டும் வந்தால் போதும், புயல் வந்தா ரொம்ப அதிகமான சேதங்கள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்வு எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை தமிழகத்துல ஏற்படுத்தும்னு சொல்லி நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, மறக்காம அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. நம்ம அறிவிச்சிருந்தோம் தென் மாவட்டத்துல ஒரு கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம அனௌன்ஸ்மெண்ட் ஏற்கனவே கொடுத்திருந்தோம். அதே மாதிரிதான் பாருங்க, மழை நல்ல மழைங்க தென் மாவட்டத்துல. குறிப்பா அந்த மதுரையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா நேற்று அதற்கு முந்தைய நாட்கள் பரவலாக நல்ல ஒரு மழை கிடைச்சிருக்கு. அதுல ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் கிடைச்சிருக்கு. எந்தெந்த பகுதி அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் பெய்த மழை அளவு, அதாவது லாஸ்ட் 24 ஹவர்ஸ்ல தமிழ்நாட்டுல எவ்வளவு மழை பதிவாயிருக்கு, எந்த ஊர்ல எந்த மாவட்டத்துல அதிக மழை பதிவாயிருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல் மாவட்டமாக கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்துல மயிலாடி அப்படிங்கிற ஒரு பகுதிகளில் 13 சென்டிமீட்டர் மழை பொழிவு அப்படிங்கிறது கடந்த 24 மணி நேரத்துல அதிகபட்சமாக ஒரு மிக கனமழையாக பதிவாகியிருக்கு. அடுத்த மாவட்டம் திருப்பூர் மாவட்டம். திருப்பூர் மாவட்டத்துல உடுமலைப்பேட்டை மற்றும் மடத்துக்குளம், திருப்பூர் மாவட்டத்துல இந்த இரண்டு பகுதிகளிலும் 6 சென்டிமீட்டர் மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகியிருக்கு. அதுக்கப்புறமா மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டத்திலும் 5 சென்டிமீட்டர் மழை பொழிவு. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 4 சென்டிமீட்டர் மழை பொழிவு பதிவாயிருக்கு. பாருங்க எந்த அளவுக்கு அந்த தென் மாவட்ட பகுதிகளில் மழை பொழிவு நம்ம சொல்லியிருந்தோமோ அதே மாதிரியே மழை பொழிவு அங்க பதிவாகி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அடுத்ததா திருநெல்வேலி மாவட்டம் மூளைக்கரைப்பட்டி அதன் சுற்று வட்டார பகுதிகளில் 3 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாயிருக்கு. பாருங்க, திருநெல்வேலி மாவட்டத்துல ஒரு சில இடங்களிலும் கனமழை அப்படிங்கிறது பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. தொடர்ந்து இன்னும் நமக்கு தீவிரம் அடையும். இதெல்லாம் ஆரம்பம்தான். இன்னும் நமக்கு இன்றைக்கும் நாளைக்கும் நல்ல மழை பொழிவு திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, திருப்பூர், கன்னியாகுமரி, அதே மாதிரி தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதி ராமநாதபுரத்துல நிறைய இடங்கள்ல மழை வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கதான் போகிறது.
தேனி மற்றும் தென்காசியில 3 சென்டிமீட்டர் மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாயிருக்கு. தேனி மற்றும் தென்காசியில எத்தனை சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். 3 சென்டிமீட்டர் மழை பொழிவு தேனி மற்றும் தென்காசியில மழை பொழிவானது பதிவாகியிருக்கு. கடல்கொடி மற்றும் வைப்பாறு பகுதிகள் தூத்துக்குடி மாவட்டத்தில் 1 சென்டிமீட்டர் மழை பொழிவு பதிவாயிருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்துல நமக்கு பாருங்க, கடல்கொடி மற்றும் வைப்பாறு போன்ற இடங்களில் தூத்துக்குடி மாவட்டத்துல 1 சென்டிமீட்டர் மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகியிருக்கு. அதுக்கப்புறம் விழுப்புரம் மாவட்டம், வட தமிழக கடலோர மாவட்டங்களான விழுப்புரம் மாவட்டத்துல 1 சென்டிமீட்டர் மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகியிருக்கு. வளவனூர் மற்றும் சூரப்பட்டு அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 1 சென்டிமீட்டர் மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகியிருக்கு. நவம்பர் இறுதியில் புயல் சின்னங்கள் உருவாவதில் அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் நம்ம வந்து பதிவு பண்ணிடுறோம். குறிப்பாக நவம்பர் 26ல இருந்து டிசம்பர் 3 வரைக்கும் இந்த தேதி மறக்காம குறிச்சு வச்சுக்கோங்க. எந்த மாதிரியான நிகழ்வுகள் வேணாலும் நமக்கு வந்து இருக்கலாம். ஆபத்துகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. இந்த 10 நாட்கள் நம்ம கடந்துட்டாலே போதும். நவம்பர் 25ல இருந்து டிசம்பர் 5 இந்த நாட்கள் தான் நம்ம வந்து ஒரு தீவிரமான ஒரு நிகழ்வுகள் தமிழகத்துல கரை கடக்கும். அதிக மழை பொழிவு மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நம்ம சொல்லியிருக்கிறோம். கடந்த வருஷம் நம்ம பார்த்தோம், இதே நவம்பர் டிசம்பர்ல கடைசி நிமிஷத்துல ஒரு தாழ்வு பகுதிகள் எல்லாம் உருவாகி சென்னை போன்ற நிறைய பெருநகரங்கள்ல ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியதை நம்ம பார்த்தோம். கண்டிப்பா இந்த வருஷமும் இந்த 2025வது வருஷத்திலையும் அதிக மழை பொழிவு நவம்பர் 25க்கு பிறகு வடகிழக்கு பருவமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நவம்பர் இறுதி மற்றும் டிசம்பர் முதல் வாரங்களில் வரக்கூடிய நிகழ்வுகளின் காரணமாக தமிழகத்தில் வெள்ள அபாய எச்சரிக்கை ஏற்படும். சென்னை மட்டும்தான் நமக்கு வந்து வெள்ளத்தில் மிதக்கும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர் இது போன்ற கடலோர கடலொட்டிய இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே நமக்கு வந்து கடுமையான மழை பதிவாகி வெள்ளத்தில் தத்தளிக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனால தொடர்ந்து எச்சரிக்கையாக இருக்கணும். கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக பதிவாக தான் போகுது. தமிழகத்தில் அடுத்த 3 தினங்களுக்கு மழை எங்கெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவா நம்ம பார்க்கலாம். கஜா புயல் போன்ற நிகழ்வுகள் வருமான்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அதற்கான வாய்ப்பும் இருக்கு. ஏன்னா கஜா புயல் அப்படிங்கிறதே வந்து 140ல இருந்து 150 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் டெல்டா மாவட்டங்கள்ல கரை கடந்ததை பார்த்தோம். இப்ப அடுத்து வரக்கூடிய சென்யார் புயல் எந்த அளவு ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தாகணும். கடந்த மோந்தா புயல் பொறுத்த வரைக்கும் ஆந்திர மாநிலங்கள்ல சென்று தமிழகத்திற்கு பெரிதளவுல மழை கொடுக்கல. சென்னையில ஒரு சில இடங்கள்ல பரவலாக கனமழை, திருவள்ளூர்ல மிக கனமழை, காஞ்சிபுரத்துல கனமழை, அவ்வளவுதான் நம்ம அந்த மோந்தா புயல் காரணமாக நம்ம பார்த்தோம். பெரிதளவுல எந்த ஒரு பாதிப்புகள் அல்லது சேதங்கள் எதுவும் இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருந்துச்சு. பெரிதளவுல மழையும் பதிவாகல. சராசரியாக பெய்ய வேண்டிய மழையை விட நமக்கு இந்த மாசம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப குறைவாக தான் இது வரைக்கும் கிடைச்சிருக்கு. அப்போ வரக்கூடிய நிகழ்வுகளின் காரணமாக நவம்பரில் பெய்ய வேண்டிய போதுமான அளவு மழை இருக்குமா அப்படிங்கிறதையும் கண்டிப்பா நம்ம தொடர்ந்து பார்த்தாகணும் நண்பர்களே. அதனால நீங்க வந்து ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டா மட்டும்தான் இனி வரும் நாட்கள்ல மழை வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும்.
தமிழகத்தில் அடுத்த 3 தினங்களுக்கு தென் மாவட்டத்துல கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்ல கணிசமாக நமக்கு மழை வாய்ப்பு, மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை கண்டிப்பா அதிகரிக்க போகுது. இதுல குறிப்பா தென் மாவட்டத்தினுடைய கடலோர கடலொட்டிய பகுதிகளில் அதிக மழை உண்டு. ஏற்கனவே நம்ம இந்த வானிலை அறிக்கை ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி கன்னியாகுமரியில் எப்படி அதிக மழை கிடைச்சதோ மற்ற இடங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற இடங்களிலும் பரவலாக மழை வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் தொடர்ந்து மழை பொழிவு தீவிரமாக எதிர்பாருங்க. தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் பகுதியாக மிதமான மழை வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள் எல்லா இடங்களுமே, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், அதே மாதிரி மயிலாடுதுறையிலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர கடலொட்டிய பகுதிகளில் பெரும்பாலும் வானம் மேகமூட்டம், பகலில் வெயில் காணப்பட்டாலும் சில இடங்களில் பகுதியாக லேசான மற்றும் மிதமான மழை, அதுதான் மாவட்டம் முழுவதும் இல்லாம அங்கொன்றும் இங்கொன்றுமாக பதிவாகிட்டு போகும். மற்றபடி எல்லா இடத்திற்குமே வட தமிழ்நாட்டுல மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்க போறதில்லை. பகுதியான ஒரு மழையாக சில இடங்கள்ல இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களிலும் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறதையும் எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி போன்ற பெரும்பாலான வட தமிழக உள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும், குறிப்பிட்ட தேனி, தென்காசி, அதுக்கப்புறம் உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை ஏதோ ஒரு சில பகுதிகளில் வேணா மிதமான மழை கிடைக்கலாம். அதே மாதிரி திருப்பூர், ஈரோடு மாவட்டத்துல மிதமான மழை பொழிவு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. மற்றபடி பெரும்பாலான பகுதிகள் 80% வான மேகமூட்டமும் 20% ஒரு சில இடங்களில் மட்டுமே பரவலாக மிதமான மழை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.